ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. இன்றைக்கி நம்ம சான்ஸ்வேரியா வெரைட்டியோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். சான்ஸ்வேரியா வெரைட்டினா எல்லாருக்குமே தெரியும். ஸ்னேக் பிளாண்ட், கொஞ்சம் ஸ்னேக் பிளாண்ட் வச்சுருக்கோம், அதோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்னேக் பிளாண்ட் வந்து ஏரை வந்து பியூரிஃபை பண்ணும். அதே மாதிரி நீங்கள் வந்து இது வீட்டுக்குள்ளே இன்டோராகவும் செட் பண்ணலாம், அவுட் சைட்லேயும் நீங்கள் வைக்கலாம். இந்த பிளான்ட்டு வெளியில் வைக்கிறதா இருந்தால் இந்த பிளான்ட்டை வந்து இன்டைரக்ட் பிரைட் லைட் கிடைக்கிற மாதிரி இடத்துல வச்சுக்கோங்க. வீட்டுக்குள்ளாடி லோ லைட் கிடைக்கிற இடத்துல இந்த ஸ்னேக் பிளான்ட் நல்லபடியாக வளரும். அதே மாதிரி தான் இந்த ஸ்னேக் பிளான்ட்டில் பல வெரைட்டிஸ் இருக்குது. அதில் கொஞ்சம் வெரைட்டிஸ் தான் நம்ம இன்றைக்கி சேல் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏரை வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்கு நல்ல பிளான்ட்டு தான் இந்த ஸ்னேக் பிளான்ட்டு. அப்போ நம்ம வந்து சேல் வீடியோக்குள்ளாடி போகலாம். ஒவ்வொன்றா வந்து நான் உங்களுக்கு பிளான்ட்டு காமிக்கிறேன், அதோட ரேட்டையும் சொல்கிறேன். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஸ்னேக் பிளான்ட் வந்து ஒரு ரேர் வெரைட்டி ஸ்னேக் பிளான்ட். இதோட பேர் சான்ஸ்வேரியா சிலிண்ட்ரிக்கல் போன்சல். இது வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா அப்படியே வந்து ஒரு கோன் ஷேப்பு மாதிரியே இருக்குது. மாட்டோட கொம்பு சீவி விட்டால் எப்படி இருக்குமோ மாட்டோட கொம்பு மாதிரி அப்படியே நீளமாக இருக்குது. நம் அப்படியே பார்க்குறதுக்கு நம்மளோட வே ஃபிங்கரோட ஒரு சிமிலாரிட்டியும் இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப ரேர் வெரைட்டி ஸ்னேக் பிளான்ட்டு. எனக்கு இதை பார்க்கும்போது என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, சின்ன வயசில் வந்து நம்ம வீடும் வீடுக்கு பேக்கில் வந்து சூரியன் உதிக்கிறது மாதிரி ஒரு படம் வரைப்போம்ல, அந்த மாதிரி சூரியன் உதிச்சு வர அந்த படம் வரைக்கிற ஒரு ஷேப்பு மாதிரி எனக்கு தோணுது பார்க்குறதுக்கு. இந்த பிளான்ட் வந்து நீங்கள் இன்னும் ஒரு பெரிய பாட்டில் வந்து செட் பண்ணீங்கன்னா இதுலேருந்து நிறைய சின்ன பிளான்ட் வந்து வரும். இதோட ரேட்டு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற சான்ஸ்வேரியா வெரைட்டி வந்து சான்ஸ்வேரியா ஹோல்டன் ஹனி இதோட பேர். இதுவுமே வந்து ரொம்ப ஷார்ட்டான லீஃபு, ரொம்ப ஷார்ட்டாக தான் வரும், அதிகமாக ஹைட் வைக்காது. இந்த பூ மாதிரி தாமரை பூ மாதிரி விரிஞ்சு அப்படி ஷார்ட்டாக வர ஒரு வெரைட்டி தான் இது. இதுவுமே ரொம்ப சூப்பரான வெரைட்டி. இதோட ரேட்டு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. இதோட லீஃப் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது, நல்ல மிக்ஸ்டு கலராக இருக்குது, க்ரீனும் எல்லோயுமான ஒரு மிக்ஸ்டு கலராக இருக்குது. சூப்பர் வெரைட்டி. இதோட ரேட்டு இருநூற்றி ஐம்பது ரூபா. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறதும் ஒரு சூப்பர் வெரைட்டி தான். இது வந்து டார்க் க்ரீனில் வந்து அவுட்டர் வந்து ஒரு எல்லோ மிக்ஸ் ஆனது மாதிரி ஒரு கலரு, ஃபுல்லாகவே அவுட்டர் எல்லாமே ஒரு எல்லோ மிக்ஸ் ஆன ஒரு கலரு. இதுவுமே வந்து ஒரு ஷார்ட்டான லீஃபில் வர வெரைட்டி தான். லீஃப் வந்து நல்ல திக்கான லீஃப் பார்க்குறதுக்கு. இதுலேருந்துமே இதுலேயுமே நிறைய வந்து சின்ன சின்ன பிளான்ட்ஸ் நிறைய வரும். இதை வந்து பெரிய பாட்டில் மாற்றி மாற்றினீங்கன்னா சின்ன சின்ன பிளான்ட்ஸ் வந்து நிறையவே வந்துடும். இதோட பேர் வந்து ட்ராப் வேரிகேட்டட் ஸ்னேக் பிளான்ட். நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற வெரைட்டி வந்து சான்ஸ்வேரியா மெக்காடோ. இது வந்து முன்னாடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன். இதோட லீஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா மற்ற ஸ்னேக் பிளான்ட் மாதிரி கிடையாது, நல்ல ஸ்லிம்மான நல்ல ஹைட்டான லீஃப் பார்க்குறதுக்கு. ரொம்ப இதோட டிப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாகவே இருக்கும். அதே மாதிரி இது வந்து டார்க்கு கலரு. இதில் வந்து ஒரு சின்ன பிளான்ட் வச்சாலே நல்ல புஷ்ஷியாக வந்து இந்த பிளான்ட் வளரும். ஈஸியாகவே உங்களுக்கு இதை ப்ரொபகேட் பண்ணியும் எடுக்கலாம். இந்த பாட்டில் காமிச்சிருக்கிற இந்த சேம் பிளான்டோட ரேட், இந்த புஷி பாட்டில் இருக்கிற சேம் பிளான்டோட ரேட்டு வந்து இருநூற்றி ஐம்பது ரூபா. இதோட சிங்கிள் பிளான்ட் வந்து உங்களுக்கு வேணும்னா நூறுரூபா. இப்போ நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற இந்த ஸ்னேக் பிளான்ட் வெரைட்டிஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் வந்து கோல்டன் ஹனியும் அதே மாதிரி தான் சிலிண்ட்ரிக்கல் போன்சாய், இது இந்த ரெண்டுமே வந்து நல்ல ரேர் வெரைட்டியில் வர ஸ்னேக் பிளான்ட் தான்.
அதே மாதிரி தான் இதில் காமிச்சிருக்கிற எந்த ஸ்னேக் பிளான்ட் வேணும்னாலும் கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காமல் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. அதே மாதிரி தான் இன்டோர் வீடியோஸ் வந்து நான் நிறையவே போட்டிருக்கேன். அதில் எந்த இன்டோர் பிளான்ட் வேணுமோ அதையும் வந்து என்கொயரி பண்ணுங்கள். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma, bye.